வந்தே மாதரம். பூந்தமல்லி ஹை ரோட்டில் வானகரம் அப்படிங்கிற ஊரில் கைலாசநாதர் டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளில் ஒரு 8 ஏக்கர் 78 சென்ட்டு ஜீசஸ் கால்ஸ்க்கு போய் சேர்ந்துடுச்சு. எப்படி சேர்ந்ததுன்னு தெரியல. அது ஒரு ஜியோ ஒன்று இருக்குது. கோயில் இடங்கள், கோயில் அருகாமையில் இருக்கிற இடங்கள் மாற்று மதத்தவருக்கு வாடகைக்கோ லீஸுக்கோ விடக்கூடாது. வாடகைக்கு லீஸுக்கே விடக்கூடாது. போய் விற்கக்கூடாது. விற்கிறது மிகப்பெரிய தப்பு. அந்த ஜீசஸ் கால்ஸுக்கு 40 கோடி கடன் வேறு கொடுத்துருக்கான் சிண்டிகேட் பேங்க். அந்த காலத்தில் சிண்டிகேட் பேங்க், அப்புறம் அது கனரா பேங்க். அப்புறம் நான் தகராறுலாம் பண்ண உடனே கனரா பேங்க்லேருந்து அவர் பணத்தை கட்டிட்டாரு அப்படின்ட்டு. முதல்ல ஜீசஸ் கால்ஸுக்கு எப்படியா லோன் கொடுத்தான் சிண்டிகேட் பேங்க்காரன்? அதை விசாரினா விசாரிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ராமர் கோயில் கட்டல பாஜக கட்சிக்காரங்க 8.25 ஏக்கர் மதம் மாற்றம் தான் பண்ணிட்டு இருக்காருங்க. வேறு என்ன பண்ணுறாரு? ப்ரேயர் பண்ணுறதுக்கெல்லாம் அப்படி வரமாட்டாங்க. 8 ஏக்கர் 78 செட்டில் அது ஜீசஸ் கால்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. நான் வந்து 2019லேருந்து பெட்டிஷன் போட்டு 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 ஜிபே ஜிபேன்னு கேட்டு எல்லோரும் நக்கல் அடிக்கிறது தான் மிச்சம் தவிர இன்ன வரைக்கும் அந்த நிலத்தை மீட்கலை. அதனால் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னா உடனடியாக அந்த ஜீசஸ் கால்ஸ் இடத்த மீட்கணும். பெட்டிஷன் போட்டு பெட்டிஷன் போட்டு ஓஞ்சி போச்சு. அதனால தான் இந்த சின்ன வீடியோ. கைலாசநாதர் கோயில், வானகரம், பூந்தமல்லி ரோடு. இது என் நண்பன் காட்டுராஜான்னு ஒருத்தர் இருந்தார் அந்த வானகரத்தில். அவன் தான் சொன்னான், டேய் வாடா அந்த கோயில் வந்து சாமி கும்பிட்டு போடா ஒரு நாள் அப்படின்னு. அதனால் அந்த ஜீசஸ் கால்ஸில் வந்து கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் போயிருந்தேன். ரைட், பக்கத்தில் தானே கோயில் இருக்குது. அப்படி போய் போகும்போது தான் ஒரு அன்றைக்கி பிரதோஷம், கொஞ்சம் நண்பர்கள் நின்றுட்டு இருந்தாங்க. கோயில் பிரதோஷம் பூஜை முடிஞ்ச உடனே இந்த பக்கத்தில் ஒரு தம்பி நின்னார். தம்பி, என்ன தம்பி இந்த கோயில் விசேஷம் அப்படின்னேன். என்ன விசேஷம், கோயில் இடத்துல ஜீசஸ் கால் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா. அப்புறமா தான் கேட்டால் அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா, ஆமாம் கோயில் இடத்துல ஜீசஸ் கால்ஸ் பிஸ்னஸ் நடக்குது. அதனால் இந்து அறநிலையத்துறைக்கு பெட்டிஷன் போட்டு போட்டு அழுத்து போச்சு எனக்கு. அவங்க யாரும் கேரே பண்ணுறது கிடையாது. ஏதோ பெட்டிஷன் போட்டு இருக்கியா நீ அப்படின்ட்டு. அதனால் ஒரு பெரிய போராட்டம் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணி உடனடியாக இந்த விரட்டி விடணும் அந்த ஜீசஸ் கால்ஸை. மிகப்பெரிய மிகப்பெரிய குற்றம் நடந்துக்கிட்டு இருக்குது. தயவுசெய்து இதை பார்க்குறவங்க யாராவது ஒரு முடிவு எடுத்து அந்த இடத்துல இருந்து ஜீசஸ் கால்ஸை விரட்டுற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.